இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Hogenakal, அந்த Hogenakal தாங்க இது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது அந்த BOAT போகிற இடம். இது தண்ணி வந்துச்சுன்னா இந்த வியூ எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. தண்ணியே இல்லை, சுத்தமாக தண்ணியே இல்லை. ஓரளவுக்கு தான் இருக்குது. இது அந்த போட்டிங் போகிற அளவுக்கு போகலாம். நார்மலாக நீச்சல் ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க நீச்சல் அடிக்கலாம். பட்டு அந்தளவுக்கு ஒன்றும் ஆழம்லாம் கிடையாது. சுத்தமாக தண்ணியே இல்லை. வியூ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. யுகாதி பண்டிகை, ஆனால் வேறு லெவல் கூட்டம் இருக்கும். இப்போல்லாம் வர வர என்னன்னு தெரியல, சுத்தமாக டவுனாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு Mani Nithya Vlogs name change பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். Okay, bye bye, thank you.